ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நிறையா மோஸ்ட் ஆஃப் the பேர் நம்மளை வந்து தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி நம்மளை கேட்ட வீடியோ என்னென்னா, ஆட்டுக்குட்டி இப்போதைக்கு எடை என்ன இருக்குது அப்படிங்கிறதான்.
இந்த கொம்பு குட்டி தான் வந்து 19 கிலோ இருக்காரு.
நம்ம அதை வந்து நேற்றுக்கு எடை போட்டு பார்த்தாச்சு. அதாவது மார்ச் 8ஆம் தேதி எடை போட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பிப்ரவரி 2ஆம் தேதி எடை போட்டிருந்தோம். நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்ததுலேருந்து இந்த தடவையோட கரெக்டாக 3 தடவை எடை போட்டு பார்த்துருக்கோம். முதல் தடவை பார்த்திங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதி வாங்கிட்டு வந்திருந்தோம். டிசம்பர் 23ஆம் தேதி எடை போட்டு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பிப்ரவரி 2ஆம் தேதி எடை போட்டு பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி எடை போட்டிருக்கோம். கரெக்டாக ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து 70 நாள் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க நம்ம எடை போட்டு பார்க்கும்போது. இதில் எடை ஏறி இருக்கா, மகிழ்ச்சியான இருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டுமே இருக்குது. மகிழ்ச்சின்னும் சொல்ல முடியாது, வருத்தம்னும் சொல்ல முடியாது, ஈக்குவலாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த சின்ன குட்டி இன்னுமே எடை ஏறவே இல்லை. அது ஏன் அப்படின்னும் தெரியவே இல்லை. அது தனியாக கவனிப்பும் இப்போது ரீசெண்ட் டேஸாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த பலசாலி குறும்புக்காரன் அந்த இவங்க நிற்கிறானே இவன் தான் அரிசி வச்சா மட்டும் பயங்கரமாக ஓடி வந்து ஓடி வந்து சாப்பிடுவான்.
இந்த அப்பா தான் வந்து
ஆனால் தீவனத்தை சாப்பிட்றதும் நல்லா தான் சாப்பிட்றான்.
இன்னுமே 10 கிலோக்கு அடி எடுத்து வைக்காத ஒரு பெரிய மனுஷன்.
ஏன் இப்படி தேற மாட்டேங்கிறானே தெரியல.
நம்ம பண்ணையிலேயே பெரிய பெரிய மனுஷன் தான்.
லிவர் டானிக்கெலாம் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் தனியாக தீவனம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறோம் இவனுக்கு தனியாக. என்ன தான் பண்ணாலுமே நான் இப்படி தான் இருப்பேன், செல்ல பிள்ளையாக தான் இருப்பேன், 9 கிலோவே தாண்ட மாட்டேன் அப்படின்ட்டு தான் இருக்கிறான்.
ஒரு ஈவினிங் டைம் தான் சாப்பிட்றது.
சாரி, 10 கிலோவையே தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். நம்ம கடைசி முறையாக எடை போட்டு பார்த்தது பார்த்திங்கன்னா 9,450 கிராம் இருந்தார். யார்? இந்த கடைக்குட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா 9,850 கிராம் இருக்கிறாரு.
இந்த குட்டியெல்லாம் நல்லா ஜெய்சாண்டிக்காக இருக்குது.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு, 400 கிராம் எடை ஏறி இருக்கிறாருங்க.
20 கிலோ தாண்டும்னு நினைக்கிறேன்.
30 நாளைக்கு 400 கிராம் எடை போட்டிருக்காரு அவர்.
கிலோ ஒரு 15 கிலோ அந்த மாதிரி வரும்.
அடுத்தது இந்த மீடியமாக இருக்கிறவர், அவர் பார்த்தீங்கன்னா 12,450 கிராம் இருந்தார் போன முறை எடை போடும்போது.
மேக்ஸிமம் குட்டிகள் வந்து 20 கிலோ ரீச், 18 19 கிலோ ரீச் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது.
இந்த முறை எடை போட்டு பார்த்ததில் 14,450 இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோ வெயிட் போட்டிருக்கிறாரு.
இந்த குட்டிகளை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா
அது ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல. 400 கிராம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு 2 கிலோங்கிறது அப்பாடா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது ஹையஸ்ட் ரேஞ்ச், அவர் பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு வச்சுருப்பார், அடிக்கடி காமிச்சிருப்பேன். அவர் பார்த்தீங்கன்னா போன தடவை 16 கிலோ 550 கிராம் இருந்தார். அதாவது போன தடவை. இந்த தடவை பார்த்தீங்கன்னா சரியாக 19 கிலோ இருக்கார். இவர் பார்த்திங்கன்னா ஒரு சராசரியாக 2.5 கிலோ எடை போட்டிருக்காரு. 30 நாளில் 2.5 கிலோ எடை ஏறி இருக்குது. நம்ம 3 வகையாக பிரித்து 3 இதாக தான் ஸ்டார்டிங்லேருந்தே போட்டிருக்கிறோம்.
என்ன போ, டேய் போடா.
அந்த 3லேயுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குட்டி வந்து 400 கிராம் ஏறி இருக்குது, ரெண்டாவது குட்டி 2 கிலோ ஏறி இருக்குது, மூணாவது குட்டி வந்து 2.5 கிலோ ஏறி இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
போ.
என்னென்னா நம்ம இனிமேல் வந்து குட்டிகளை எடை போட்டு பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது.
போ சாமி, வைக்க வைக்காத. ஏய், நோ டச் ராஸ்கல்.
எங்கனாலும் அது சாத்தியம் இல்லை. இரண்டாம் உலகப்போர், மூன்றாம் உலகப் போர்னு போரே வந்துருச்சு. நான் வந்து குட்டிங்களை எடை போட்டு பார்க்குறக்குள்ள எங்களுக்குள்ள குட்டிங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமாயிடுது, தீவனம் வைக்க முடியல, அடிச்சுக்குது, அங்கங்கே இடிச்சுக்குது. அதனால தாங்க, மன்னிச்சுக்கோங்க. முதல் 2 குட்டி எடை போடும்போது கூட அவ்வளோவா தெரியல. இந்த மூணாவது குட்டி எடை போடுறக்குள்ளே என் ஃபோனெல்லாம் தட்டி விட்டு படாத பாடு படுத்தி விட்டுருச்சுங்க.
அடா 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 அடா, 9,850ல இருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது குட்டி, ஒரு தாடி குட்டி, 14,400 400 350. சரி சரி சரி. ம், அதுக்கிட்ட சொல்லுங்க சிரிடி சிரிடின்னு. 20 கிலோ இல்லை, 18 19 கிலோ இருக்குது. கொம்பு குட்டி, கொம்பு குட்டி.
இந்த எடை ஏற்றம் வந்து சராசரியாக இருக்குதா அப்படின்னா எனக்கு அவ்வளோவா தெரியலங்க அதை பற்றி. ஏன்னா நம்ம போன முறை எடை போட்டு பார்த்துலாம் நம்ம வளர்த்தவே இல்லை. இந்த முறை எடை போட்டதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னும் தெரியல.
என்ன உன் பிரச்சனை? ம், என்ன
மேபி உங்களோட சஜஷன்ஸ் வந்து இது சரியாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்னு எல்லோரும் சொல்லுங்கள்.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் டச் பண்ணக்கூடாது. ம், சரி.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு 80 கிராம் வரைக்கும் எடை கூடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம எடை போட்டு பார்த்து 30 நாளுன்னு நினைக்கிறேன். 30 கிட்டத்தட்ட 40 நாள் ஆயிடுச்சு. இது சரியான எடை ஏற்றமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் இந்த எடை ஏறாமல் இருக்கார் இல்லைங்களா இந்த சின்ன வாள், அவரை வந்து எப்படி வெயிட் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை இவன் இவ்வளோதான், இதுக்கு மேலே ஏற்ற முடியாதா அப்படின்னும் உங்களுக்கு தெரிஞ்ச சஜஷன்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் போன வீடியோவில் ஒரு சகோதரர் வந்து உங்களோட பண்ணை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். முடிஞ்செல்லாம் போகலைங்க, எல்லாத்தையும் காப்பாற்றிட்டோம்.